அம்மா, என்னம்மா நீ?
டேய், இத பாரு, என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டை நான் கூறு போட விட மாட்டேன். உன் கடனை நீயே பாத்துக்க.
இன்றைக்கான எபிசோடில் மனசு சுத்தப்படி கேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயா நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த வீட்டை கூறுபட விட மாட்டேன், உன் கடனை நீயே அட, இந்த சொத்தை உனக்கு எழுதி கொடுத்துட்டா உன் பொண்டாட்டி அதே விட்டுட்டு நடுத்துல தான் நிற்க முடியும், அதனால உன் கடனை நீயே அடைச்சிக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாரு. முத்து மீனா தான் சேர்ந்து சமாதானப்படுத்துறாங்க. அவர் உள்ள அனுப்பிச்சிட்டு பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மனோஜ் கூட பிரச்சனை பண்ணுறாரு. அப்போ தான் சொல்லுவாங்க, ரோகிணி நடுராத்திலேருந்து சட்டை போடலாம் சரியான்னு கேட்கும்போது, இந்த வீட்டில் மாமா ரொம்பவே கஷ்டப்படுறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு, அவருக்காண்டி தான் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கோம், உங்கள் புருஷனை கொஞ்சம் வாயை அடக்கி இருக்க சொல்லுங்கள், குடும்பம் ஒன்றா இருக்கிறதுக்காக வேண்டி தான் வந்து எல்லோரும் அவங்கவுங்க வாயை அடக்கிட்டு பொறுமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரோகிணியை பார்த்தீங்கன்னா சும்மா மீனா மிரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கான ப்ரோமோவில் நம்ம முத்து வந்து கிறிஷ் கிட்ட அந்த மாதிரி ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காண்டி இதில் 1000 பேர் சொல்லல அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறத கேட்டு மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்பட்டா. நீங்கள் நைட்டு பார்த்தீங்கன்னா இவர்கிட்டயாவது நம்ம கண்டிப்பாக உண்மையை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீனா யோசிச்சு முத்துக்கிட்ட நான் உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொன்னேன், கிறிஷோட அம்மா வேறு யாருமே இல்லை, ரோகிணி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் முத்து இங்கிட்டு தூங்கிட்டு இருக்காரு, உண்மையை கேட்டிருப்பாரா இல்லையான்றதை நாளைக்கான எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.